திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் திருப்புகழ்னே வருது, கந்தர் அநுபூதி.
கந்தரன்.
இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் அனுபவிக்க போகிறது ஆறாவது பாடல். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான சேவை. இதை மென்மேலும் தொடர உங்களுடைய ஆதரவு, நல்ல ஆதரவு எங்களுக்கு மனப்பூர்வமாக கொடுங்க. இப்போ வாங்க, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் குறை குறை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா எனக்கு எதுவும் தெரியாது. நானும் திருப்புகழை இருக்குது இதெல்லாம் தேடி படிக்கணும்னு தேடி நான் படித்ததை யாம் பெற்ற இன்பம் பெருக வையகன்னு உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா எளிமையான முறையில் உங்களாண்ட வந்து சேரட்டும் அப்படின்னுட்டு. இப்போ வாங்க, நாம் கந்தர் அனுபூதியை பாடுவோம். திணியான மனோ சிலை மீதுனதால் அணியார அரவிந்த மரும்பு மதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. திணியான மனோ சிலை மீதுனதால் அணியார் அரவிந்த மரும்பு மதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. இதுக்கான பதவுரை. பணியா என எனக்கு இடும் கட்டளை எவை என வினவி வள்ளி பதம் பணியும் பிராட்டியின் திருவடிகளை வணங்குகின்ற தனியா குன்றாத அதிமோக மிகுந்த காதல் கொண்டுள்ள தயாபரனே, கருணை கடவுளே, திணியான மனோ சிலை மீது மிகவும் கடினமான மனமாகிய கல்லின் மீது உனதால் உனது திருவடியான அணியார் அரவிந்தம் அது அரும்பு மதோ அழகு மிகுந்த தாமரை மலருவது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய திருவடியை அவருடைய அந்த அம்மா வள்ளி பிராட்டி அவங்களையும் அப்படி வர்ணிக்கிறாரு. அருமையான பாடல். இதை அனைவரும் கேட்டு அனுபவித்து பாடுங்க. இப்போ நாம் மறுபடியும் ஒரு முறை பாடு. திணியான மனோ சிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த திருப்புகழ் திருப்புகழ் திருப்புகழ்னே வருது, கந்தர் அனுபூதியை போட்டுட்டு வரோம்.
கந்தர் அநுபூதி.
இந்த கந்தர் அனுபூதியை அனைவரும் விரும்பி கேளுங்க. ஏன்னா திருப்புகழ் முப்பத்தி ரெண்டு வரிகள், முப்பது வரிகள், அவ்வளவும் பெரிய பெரிய பாடல்கள் இருக்குது. அது இன்னும் நம்ம இதுக்கப்புறம் போய் மறுபடியும் பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஆர்வத்தில், உங்களுக்கு தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் நான் கொண்டு வந்து போடுறேன்.
கந்தர் அனுபூதி.
இதையெல்லாம் பாருங்கள், கேளுங்க, எளிமையான முறையில். ஏன்னா ராகம் தாளம்லாம் இல்லை, உங்களுக்காக வேண்டி முருகனுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா எழுந்ததுலேருந்து தூங்குற வரையும் நமக்கு மன உளைச்சலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டன்ற அந்த ஒரு நினப்பு தான் இருக்குதே தவிர, நம்மளுடைய கஷ்டம் தீர்றதுக்கான வழி, அந்த தீரும் வழி முருகப்பெருமான் தான். ஓடி வந்து நம்மளுக்கு அருள் கூர்ந்து நம்மளுடைய தீமையெல்லாம் விலக்கி நன்மையை பயக்கக்கூடியவர்.
மயிலேறி
நம்மளுக்கு அப்படியே நம்மளுடைய துன்பம் வந்தாலும் நம்மளை தாங்கி பிடிக்கக்கூடியவன். துன்பத்திலேயே இன்பத்தை காணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் நாம் தெய்வத்தை நினைக்கும் போது நமக்கு அந்த துன்பம் கஷ் இதுவாகவே தெரியாது, இன்பமாக மாறிடும். அதை முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்பாலிப்பாருன்னு வேண்டிக்கின்னு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒன்றுமே தெரியாமல் இருந்தேன்னா முருகப்பெருமான் பாருங்கள், எனக்கு பாடணும்னு கட்டளை இட்ட உடனே எனக்கு பாடவும் திறனை கொடுத்துட்டார். ஏன்னா இதுக்குள்ளே அப்படி பதம் பிரித்து பாடுறதுன்றது ரொம்ப கஷ்டம். திருப்புகழ் இதையெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பாடலாம், திருப்புகழ் பாடுறது அவ்வளோ கஷ்டம். ஆகையினால் விடாமல் திருப்புகழ் பாடுங்க, கந்தர் அனுபூதியை பாடுங்க, முருகப்பெருமானை நினைங்க. தினம் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க தினம் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனுடைய நன்மையை கண்ணு கண்ணுக்கு தெரியாமல் நீங்கள் செய்து நல்ல பெரிய பலனை அடைங்க.
ஓம்
ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நல்லது முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நம் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.